ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. பாலஜிக்ஞாசா கிளாஸ்ல சங்க்ஷேப ராமாயணத்தில் 19வது ஸ்லோகத்தின் உத்தரார்த்தத்திலிருந்து 21வது ஸ்லோகத்தின் பூர்வார்த்தம் வரைக்கும் அர்த்தம்லாம் சொல்லி கொடுத்தா. அதில் அதோட அர்த்தம், ஆகாங்ஷா, அன்வயம், பதச்சேதம் அதெல்லாம் உங்களோட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். தமேவம் குணசம்பன்னம் ராமம் சத்யபராக்கிரமம் ஜேஷ்டம் ஸ்ரேஷ்டகுணைர்யுக்தம் பிரியம் தசரதசுதம் பிரகிருதீனாம் ஹிதைர்யுக்தம் பிரகிருதிப்ரியகாம்யயா யௌவராஜ்யேன சம்யோக்தம் ஐச்சத் பிரீத்யா மஹீபதிஹி. இப்போ நம்ம இந்த ஸ்லோகத்திற்கு பதச்சேதம் பண்ணணும். தம் ஏவம் குணசம்பன்னம் ராமம் சத்யபராக்கிரமம் ஜேஷ்டம் ஸ்ரேஷ்டகுணைஹி யுக்தம் பிரியம் தசரதஹ சுதம் பிரகிருதீனாம் ஹிதைஹி யுக்தம் பிரகிருதிப்ரியகாம்யயா யௌவராஜ்யேன சம்யோக்தும் ஐச்சத் பிரீத்யா மஹீபதிஹி. இப்போ நம்ம இந்த ஸ்லோகத்திற்கு அர்த்தம் பார்க்கலாம். மஹீபதிஹி என்றால் ராஜா. இப்போ நம்ம அந்த ஸ்லோகத்திற்கு அர்த்தம் பார்க்கறதுக்கு முன்னாடி அன்வயம் பார்த்துடலாம். மஹீபதிஹி தசரதா ஏவம் குணசம்பன்னம் சத்யபராக்கிரமம் பிரகிருதீனாம் ஹிதைஹி யுக்தம் ஸ்ரேஷ்டகுணைர்யுக்தம் ஜேஷ்டம் பிரியம் பிரகிருதிப்ரியகாம்யயா பிரீத்யா யௌவராஜ்யேன சம்யோக்தம் ஐச்சத். இப்போ நம்ம இந்த ஸ்லோகத்திற்கு அர்த்தம் பார்க்கலாம். மஹீபதிஹி என்றால் ராஜா. மஹீபதிஹி என்பது மஹியாக பதிஹி. மஹினாக்க பூமி. ராஜா பூமிக்கு கணவனாக சொல்லப்படுகிறது. அதனால மஹியாக பதிஹி, மஹீபதிஹினா ராஜா. தசரதா தசரதன், ஏவம் குணசம்பன்னம் இப்படிப்பட்ட குணங்களை உடையவனான. இப்படிப்பட்ட குணங்கள்னா எந்த குணங்கள்? அந்த குணங்கள் சங்கேப ராமாயணத்தின் முதல்லையே வருது. அந்த நிறைய குணங்கள்லாம் வருது இல்லையா? அது சத்திய பராக்கிரமம். எவனுடைய பராக்கிரமம் எப்பயுமே சத்தியமாவே இருக்குமோ, எவனுடைய பராக்கிரமம் வீணா போகவே போகாதோ. பிரகிருதீனாம் ஹிதைஹி யுக்தம், ஜனங்களுக்கு எப்பயுமே என்ன நல்லது செய்யலாம் என்ன நல்லது செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருப்பாராம். ஜனங்களின் நன்மையிலேயே சேர்ந்தவனான ஸ்ரேஷ்ட குணைஹி யுக்தம் சிறந்த குணத்தை சேர்ந்தவனான, ஜேஷ்டம் சுதம் மூத்த பையனான, ராமம் ராமனை, பிரகிருதி பிரிய காமியா மக்களின் விருப்பத்தினால். இப்போ ஏதாவது ஒரு டெசிஷன் நடக்கணும்னா மக்களுடைய விருப்பத்தினால், ராஜாவோட விருப்பத்தினால் மட்டும் நடந்துடாது, மக்களோட விருப்பமும் இருக்கணும். ரெண்டு ராஜாவும் மக்களும் எல்லாம் ரெண்டு பேருமே ஒத்து வரணும். இந்த இடத்துல பிரகிருதி பிரிய காமியானாக்க மக்களுடைய விருப்பத்தினால், பிரீத்தியா சந்தோஷத்துடன், யௌவராஜ்யேன சம்யோக்தம் யுவராஜனாக ஆக்கறதுக்கு ஐச்சத் விரும்பினார் என்பதுதான் இந்த ஸ்லோகத்தின் அர்த்தம். இப்போ நம்ம இந்த ஸ்லோகத்திற்கு ஆகாங்ஷா பார்க்கலாம். ஐச்சத் விரும்பினார். கஹ ஐச்சத் யார் விரும்பினார்? தசரதஹ ஐச்சத் தசரதர் விரும்பினார். கீதிருஷஹ தசரதஹ ஐச்சத் எப்பேற்பட்ட தசரதர் விரும்பினார்? மஹீபதிஹி தசரதர் ஐச்சத் ராஜாவான தசரதர் விரும்பினார். மஹீபதிஹி தசரதஹ கிம் ஐச்சத் ராஜாவான தசரதர் எதை விரும்பினார்? சம்யோக்தம் ஐச்சத் சேர்ப்பதற்கு விரும்பினார். கேன சம்யோக்தம் ஐச்சத் அதோட சேர்க்கறதுக்கு விரும்பினார்? யௌவராஜ்யேன சம்யோக்தம் ஐச்சத் யுவராஜனாக ஆக்கிறதுக்கு சேர்ப்பதற்கு விரும்பினார். தசரதா கம் யுவராஜ்யேன சம்யோக்தம் ஐச்சத் தசரதர் யாரை யுவராஜனாக ஆக்கிறதுக்கு விரும்பினார்? தசரதா ராமம் யௌவராஜ்யேன சம்யோக்தம் ஐச்சத் தசரதர் ராமனை யுவராஜனாக ஆக்கிறதுக்கு விரும்பினார். மஹீபதிஹி தசரதா கீதிருஷம் ராமம் யுவராஜேன சம்யோக்தம் ஐச்சத் ராஜாவான தசரதர் எப்பேற்பட்ட ராமனை யுவராஜனாக ஆக்கிறதுக்கு விரும்பினார்? ஏவம் குணசம்பன்னம் ராமம் யுவராஜேன சம்யோக்தம் ஐச்சத் இப்பேற்பட்ட குணங்களை உடையவனான ராமனை யுவராஜனாக ஆக்கிறதுக்கு விரும்பினார். புனஃ கீதிருஷம் திருப்பி எப்பேற்பட்ட ராமனை? ஜேஷ்டம் ராமம் ஜேஷ்டம் சுதம் ராமம் மூத்த பையனான ராமனை யுவராஜனா ஆக்கிறதுக்கு விரும்பினார். புனஃ கீதிருஷம் அடுத்த விசேஷணம் திருப்பி எப்பேற்பட்ட ராமனை விரும்பினார்? சத்திய பராக்கிரமம் ராமனை சத்தியமான பராக்கிரமத்தை உடையவனான ராமனை யுவராஜனாக ஆக்கிறதுக்கு விரும்பினார். புனஃ கீதிருஷம் பிரியம் பிரியமானவனை விரும்பினார், பிரியமான ராமனை விரும்பினார்.
புனஃ கீதிருஷம், திருப்பி எப்பேற்பட்ட ராமனை? பிரகிருதீனாம் ஹிதைஹி யுக்தம், எப்பயுமே ஜனங்களின் ஹிதத்தையே யோசிப்பவனான ராமனை யுவராஜனா ஆகிறதுக்கு விரும்பினார். கிமர்த்தம் ஐச்சத், எதற்காக ராஜாவான தசரதர் ராமரை யுவராஜனா ஆகிறதுக்கு விரும்பினார்? பிரகிருதி பிரியகாமியா ஐச்சத், ஜனங்களின் விருப்பத்தினால் விரும்பினார். இதுதான் இந்த ஸ்லோகத்தின் ஆகாங்ஷா. நம்ம அடுத்த வீடியோல கைகேயி வரம் கேட்கிற ஸ்லோகத்தின் அர்த்தம் ஆகாங்ஷாலாம் பார்க்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ.